Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் நல்லா ஹெல்த்தியாக நல்லா டேஸ்ட்டாக எப்படி சோள பணியாரம் வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் 1.5 கப் அளவுக்கு வெள்ளை சோளம் வந்து எடுத்திருக்கேன். சோளத்தில் அந்த கல் மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தப்படுத்திட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள், 1.5 கப் அளவுக்கு சோளம் வந்து சேர்த்தாச்சு. அடுத்ததாக இதில் 1/2 கப் அளவுக்கு பச்சரிசி வந்து சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு 1 கப் அளவுக்கு இட்லி அரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். பச்சரிசி சேர்க்கும் போது நமக்கு paniyaram பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வருங்க, அதுக்காக தான். இப்போ வந்து தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஒரு 3 டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட வந்து இட்லி அரிசி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் சாப்பாட்டு அரிசி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா வந்து அலசி எடுத்துட்டு தண்ணி வந்து விட்டுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஊறணுங்க. ஒரு 5 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். உளுந்தோட அளவு பார்த்தீங்கன்னா 3/4 கப் அளவு எடுத்திருக்கேங்க. இது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துட்டு இதையும் வந்து தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். உளுந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவு அரைக்கிறதுக்கு ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. வெந்தயம் சேர்க்கும் போது நமக்கு paniyaram பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. அதே சமயம் நமக்கு வந்து நல்லா செவந்தும் கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ இதையும் க்ளோஸ் பண்ணிடலாம். அரிசி உளுந்தெல்லாம் நல்லா ஊறுனதுக்கு அப்புறமா நான் வந்து அரைச்சி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ மாவை வந்து நல்லா கலந்து வச்சிடலாம். இந்த மாதிரி மாவை நல்லா கலந்து நம்ம வந்து குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம் போல் நல்லா வந்து புளிக்க விடலாங்க. மாவு வந்து நல்லா புளிச்சு நமக்கு பொது பொதுன்னு வந்தாதான் நமக்கு வந்து paniyaram செய்யறதுக்கு வந்து நல்லா சூப்பராக வந்து இருக்குங்க. இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. இதையும் வந்து தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நான் வந்து நைட்டு வந்து மாவு வந்து அரைச்சி வச்சுட்டேங்க. காலையில் வந்து paniyaram வந்து செய்யறதுக்கு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன் பாருங்க, மாவு எந்த அளவுக்கு மேலே எலும்பி வந்திருக்கு. நல்லா மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா பொது பொதுன்னு நல்லா சூப்பராக வந்து சாஃப்டாக வந்து இருக்கு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதில் paniyaram மட்டும் இல்லைங்க, நீங்கள் தோசை செஞ்சாலும் தோசை பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வந்து நல்லா செவந்து கிடைக்கும். இப்போ paniyaram செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு பாத்திரத்தில் மாவு எடுத்து வச்சுட்டு தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு கடலைப்பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு நான் வந்து சேர்த்துருக்கேங்க. அடுத்தது காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வெங்காயம் தாளித்து கொட்டி தான் paniyaram செய்யணும்னு கிடையாதுங்க. நீங்கள் அரைச்ச மாவை புளிக்க வச்சு அப்படியே கூட நீங்கள் வந்து paniyaram செய்யலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குங்க. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து நாம் மாவில் வந்து சேர்த்துடலாம். இதில் வந்து நீங்கள் கேரட் துருவி கூட நீங்கள் வந்து வதக்கிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. அது இன்னுமே பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ சேர்த்தாச்சு. இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். நான் மாவில் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. மாவு எடுத்துட்டு அதில் வெங்காயம் மிளகாய் வந்து தாளித்து கொட்டியிருக்கேன், அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு நம்ம வந்து paniyaram வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மாவு வந்து நான் விட்டுக்கிறேங்க. நீங்கள் தோசை செய்கிறதா இருந்துச்சுன்னா மாவு திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து நீங்கள் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு தோசை வந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு சைட் வெந்ததுமே நான் வந்து திருப்பி விட்டுக்கிறேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா செவந்து நமக்கு வந்து paniyaram வந்து சூப்பராக வருதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் எது வேணாலும் தொட்டுக்கலாங்க. இந்த சூப்பரான சோள paniyaram உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட from our nest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.